coolie திருவிழா கொண்டாட்டம் ஆரம்பித்து விட்டது. தோ இன்னும் சில பல மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க coolie படத்தோட காட்சிகள் ஆரம்பிக்க போகிறாங்க. இதெல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை super star rajinikanth எங்கே பார்த்துருப்பாரு, எப்படி பார்த்துருப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் coolie படத்தை rajinikanth அவர்கள் பார்க்கவில்லை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏன்னா டப்பிங்கின் போது பார்த்து அந்த காட்சிகள்லாம் பார்த்து மிரண்டு போய் lokesh ஐ கட்டி அரவணைத்து, நாம் நிச்சயமாக இன்னொரு படம் பண்ணுவோம், சீக்கிரம் பண்ணுவோம், நீங்கள் உங்கள் கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு வாங்க, நான் jailer 2 முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு. இப்போது என்னதான் டப்பிங்கில் பார்த்தாலும் கூட முழு படமும் பார்த்தாதானே எல்லாமே ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்போது அதுதான் நடந்திருக்கு. என்ன விஷயம்னா, நம்ம சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஆஃபீஸில் பிரத்யேக தியேட்டர் ஒன்று இருக்குது. அவர் வந்து சும்மா எல்லாரையும் கூப்பிட்டு அங்கெல்லாம் படம் காட்ட மாட்டார். அவருக்கு மட்டுமே ரொம்ப ரொம்ப நெருக்கமான மிக மிக முக்கியமான VVVVIPகள் மட்டுமே அவர் வந்து கூப்பிட்டு வந்து படம் காட்டுவார். இல்லை வேற ஏதாவது ஷோ பார்ப்பார். ஆனால் இப்போது குறுகிய டைமில் பார்த்தீங்கன்னா 2 முறை rajinikanth அவர்களை இந்த தியேட்டரில் கூப்பிட்டு படம் பார்க்க வச்சிருக்காரு. ஒன்று நமக்கே தெரியும், மோகன் பாபு அவர்களின் மகன் அவர் நடித்த கண்ணப்பா படம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து ஸ்க்ரீன் பண்ணாங்க, ஷோ போட்டாங்க. rajinikanth மோகன் பாபுவும் அவருடைய மகன் எல்லாரும் வந்து பார்த்தாங்க. ஸோ அது பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் இப்போது coolie படத்தையே நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரில் அவருடைய பர்சனல் பிரத்யேக தியேட்டரில் தான் பார்க்க வச்சிருக்காரு. முழுக்க முழுக்க ரஜினியோட குடும்பமும் ரஜினியும் சேர்ந்து அந்த படத்தை பார்த்துருக்காங்க. படம் பார்த்த முடித்த உடனே எல்லார் முகத்துலேயும் அப்படி ஒரு பரவசம், படத்தை சீக்கிரம் இன்னொரு தடவை பார்க்கணுங்கிற அந்த ஒரு ஏக்கம், என்னடா இவ்வளோ சீக்கிரம் படம் முடிஞ்சிச்சு, அந்த அளவுக்கு வேகமாக இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு நெகிழ்ச்சி. ஸோ முழுக்க முழுக்க எல்லார் முகத்துலையும் ஒரு நிறைவு இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த தகவல். ஸோ coolie சியூர் ஷாட் மிகப்பெரிய ஒரு பெரிய என்ன சொல்கிறது சம்பவம் பண்ண போது பல நூறு கோடிகளை சம்பாதித்து கொடுக்க போகிறான் இந்த coolie.